Hi guys, welcome to Raasi Galata. நாம் இன்றைக்கி ராஷி கலாட்டாவில் இந்த மழை காலத்துக்கு நம்ம வீட்டுக்கு தேவையான இது போல் வாட்டர் ப்ரூஃப் மேட் வந்து நம்ம வீட்டிலேயே எப்படி செய்யலாம் தான் பார்க்கலாம். நார்மல் மேட்டை வந்து நம்ம இந்த மழை காலத்தில் வந்து டக்குன்னு காய வைக்க முடியாது. ஆனால் இது போல் வாட்டர் ப்ரூஃப் மேட்டை வந்து நம்ம சூப்பராக வந்து இந்த மழை நேரத்துலையும் ஈஸியாக வந்து காய வச்சுக்கலாம். இது ரொம்ப நேரத்துக்கு வந்து ஈரத்தை வந்து அப்சர்வ் பண்ணிக்கும். அதுக்கு ஃபர்ஸ்ட்டு வந்து நம்ம வீட்டில் இது போல் காட்டன் துணிங்கள்லாம் இருக்கும் பார்த்திங்களா, வேஸ்ட் சுடிதார், அப்படி இல்லைன்னா காட்டன் கிளாத் நைட்டி, உள்பாவாடை அது போல் இருந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. நான் வந்து என்ன பண்ணுறேன்னா இது போல் ஒரு சுடிதார் தான் வந்து நான் எடுத்துக்கிறேன். அதில் வந்து கரெக்டாக இந்த ஷோல்டர் கைப்பகுதியை மட்டும் நான் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். ஏன்னா இந்த உடம்பு பகுதி பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ரெக்டாங்கிள் ஷேப்பில் இருக்கும். இதை வச்சு தான் நம்ம வந்து இந்த மேட்டை வந்து செய்ய போகிறோம். அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் இது போல் அரிசி பை இருக்கும் பார்த்திங்களா, அந்த சாக்கு பை. உதாரணத்துக்கு சொல்லப்போனால் இது வந்து கிளாத்தில் இருக்கணும். நம்ம வந்து இந்த கிளாத்துக்குள்ளே வந்து பிளாஸ்டிக் பை வைக்கணும். ரெண்டு பையும் வச்சோம்னா தான் அந்த தண்ணி வந்து ரொம்ப நேரத்துக்கு வந்து அப்சர்வ் பண்ணும். நெக்ஸ்ட் வந்து வாட்டர் ப்ரூஃபாகவும் இருக்கும். நம்ம வந்து அந்த பையை வந்து அந்த தையில பிரிக்கிறதா இருந்தாலும் பிரிச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா ஃபுல்லாக வந்து இது போல் கட் பண்ணி எடுக்கிறதா இருந்தாலும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்து இந்த பையை வந்து விரித்து வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து இது போல் பாலித்தீன் கவர் வந்து இருந்தால் எடுத்துக்கோங்க. பிளாஸ்டிக்கை வந்து கவர் இல்லை உங்ககிட்ட அரிசி பை கூட இது போல் சாக்கு பை பிளாஸ்டிக்கில் வரும் பார்த்திங்களா, அந்த மாதிரி இருந்தால் கூட இது போல் அழகாக எடுத்து நீட்டாக மடிச்சுக்கோங்க. நமக்கு வந்து எந்த அளவுக்கு மேட் வேணுமோ அந்த அளவுக்கு கரெக்டாக சைஸ் இருக்கணும். இந்த அரிசி பையாக இருக்கட்டும் கிளாத்தாக இருக்கட்டும் கொஞ்சம் முன்ன பின்ன பெருசாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை. நம்ம இதுக்குள்ளே வைக்கிறோம் பார்த்திங்களா இந்த பிளாஸ்டிக் கவர், இதுதான் வந்து நம்ம கரெக்டான மேட்டு சைஸ் அளவுக்கு கட் பண்ணி நம்ம வைக்கணும். நல்லா வந்து இது போல் எல்லாத்தையும் வச்சு ஃபுல்லாக வந்து கவர் பண்ணிக்கலாம். இதை வந்து நம்ம என்ன பண்ண போகிறோன்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த கவர் சைஸ்க்கு வந்து நம்ம இருக்கிற எல்லாத்தையும் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணிவிட்டு நான் வந்து எப்படி ஊசி நூலை வந்து நூல் வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து பட்டை போட்டிருக்கேன். மோட்டா ஊசி வச்சு நான் தைக்கிறேன். நீங்களும் இது போல் உங்கள் வீட்டில் மோட்டா ஊசி இருந்தால் எடுத்துக்கோங்க. இது போல் மோட்டா ஊசி வச்சு நல்லாவே இது போல் கீழே மேலே வந்து ஸ்ட்ரெயிட் ஸ்ட்ரெயிட்டாக வந்து நம்ம தைச்சிக்கலாம். என் ட்ரெஸ்ஸுலேயே பார்த்திங்கன்னா அந்த ஒரு மாதிரி கோடு இருக்கிறதுனால நான் கோடு போடலை. அந்த கோடு நீட்டாக வச்சு அப்படியே வந்து நான் தைச்சிக்கிறேன். உங்களுக்கு வந்து அழகாக வந்து நீங்கள் மார்க்கர்லேயோ இல்லை க்ரையான்ஸ்லேயோ ஒரு ஸ்கேலை வச்சு கோடு போட்டு நீங்கள் வந்து அழகாக வந்து நீட்டாக வந்து தச்சிக்கலாம். தச்சு முடிச்சுட்டு அவ்வளோதான், ஓவராலாக ஃபினிஷ் ஆகிடுச்சு. இந்த மேட்டை வந்து நீங்கள் அப்படியே விடுறதா இருந்தாலும் விட்டுக்கலாம். நான் வந்து இன்னும் கொஞ்சம் அழகு பண்ணுறதுக்காக நான் என்ன பண்ணுறேன்னா ஒரு பிளாக் கலர் கிளாத்தை வச்சு ஃபுல்லாக வந்து பார்டர் மாதிரி கொடுத்துக்கிறேன். இப்போ பாருங்கள், நம்ம வந்து கையால் தச்சு முடித்தோடனையும் பார்க்கறதுக்கு இப்படி தான் இருக்கும். நம்ம இந்த இடத்துலையும் வந்து கண்டிப்பாக வந்து ஸ்டிச்சஸ் வந்து போடணும். இது வந்து ஃபுல்லாகவே மோல்டாக இருக்குது, நம்ம ஸ்டிச்சஸ் போட வேணாம் அப்படின்னு நினைக்கக்கூடாது. நம்ம வந்து ஃபுல்லாகவே வந்து ஸ்டிச்சஸ் போடணும். நாலு கார்னரையும் நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிடணும். இப்போ வந்து இது போல் ஒரு வேஸ்ட்டான பிளாக் கலர் கிளாத் எடுத்து நான் வந்து அழகாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். நம்ம கட் பண்ணி எடுத்துட்டு கரெக்டாக ரெண்டு சைடும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெரிய பெரிய பட்டை அளவுக்கு வந்து நான் வந்து கிளாத்தை வந்து எடுத்துக்கிறேன். ஒரு பேலன்ஸ் வந்து அதாவது ரெக்டாங்கிள் ஷேப்பில் வந்து ரெண்டு சைடில் வந்து கொஞ்சம் பெரிய கிளாத்தும் அதுக்கப்புறம் ரெண்டு சைடில் வந்து கொஞ்சம் சின்ன கிளாத்தும் வந்து கொடுத்துக்கிறேன். அப்போ தான் வந்து பார்க்கறதுக்கு வந்து நீட்டாக இருக்கும். நான் வந்து துணியை வந்து கிழிச்சிட்டு அதுலேருந்து நூல் வந்துக்கிட்டே இருந்துச்சு. இது வந்து ரொம்ப லேசான துணி, அதனால் துணியிலேருந்து நூல் வந்து பிரிஞ்சு வந்துக்கிட்டே இருந்துச்சு. ஸோ வந்து நான் என்ன பண்ணேன்னா மிஷினில் ஃபஸ்ட்டு வந்து அந்த துணியை வந்து இது போல் நல்லா மடித்து தச்சுட்டு அதுக்கப்புறம் மேட்டில் வச்சு தச்சுக்கிட்டேன். நீங்கள் வந்து தின்னான காட்டன் கிளாத்லாம் எடுத்திங்கன்னா நீங்கள் அப்படியே கட் பண்ணிவிட்டு அப்படியே வந்து என்ன பண்ணலான்னா இந்த மேட்டில் வந்து பார்டர் மாதிரி வச்சுக்கலாம். நான் வந்து இந்த நூல் வந்து பிரிஞ்சு பிரிஞ்சு வருது அப்படின்றதுனால தான் வந்து ஃபஸ்ட்டு வந்து அந்த துணியை வந்து நல்லா ஓரங்களை மடித்து தச்சுட்டு அதுக்கப்புறம் மேட்டில் வச்சு மடித்து தைச்சேன். அந்த பிளாக் கலர் வந்து பார்க்கறதுக்கு சும்மா எம்டியாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. ஸோ வந்து நான் என்ன பண்ணிக்கிட்டேன், எல்லோ கலர் நூலை வந்து போட்டுட்டு இது போல் ஜிக்ஸாக் ஜிக்ஸாக்ஸாக ரெண்டு பக்கமும் வந்து நான் வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கிறேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வந்து கையில் கூட வந்து என்ன பண்ணிக்கலாம், இது போல் வந்து அழகாக வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்களேன், நான் வந்து ரெண்டு சைடு மட்டும் பெருசாக வந்து பார்டர் வச்சுருக்கேன். இன்னும் ரெண்டு சைடு மட்டும் வந்து இது போல் குட்டியாக வந்து கிளாத்தை கட் பண்ணி குட்டியாக வந்து பார்டர் வச்சுக்கிறேன். இந்த பார்டர் வைக்கிறது வைக்காதது முழுக்க முழுக்க உங்களோட விஷ் தான். நெக்ஸ்ட் வந்து நடுவில் வந்து எந்த ஷேக்கிங்கும் ஆகக்கூடாது, இந்த மேட் வந்து ரொம்ப நாளைக்கு நல்லா இருக்கணும் அப்படின்னு நம்ம நினச்சோம்னா இது போல் நடுவுலையும் நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா இது போல் ஸ்டிச்சஸ் போட்டுக்கலாம். ஏன்னா அங்கே இங்கே நவுறாது, சீக்கிரமாக வந்து மேட்டோ வந்து பிய்யாது. இதனால் நம்ம வந்து இது போல் ராங் மாதிரி எக்ஸ் மாதிரி நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா ஸ்டிச்சஸ் போட்டுக்கலாம். இது போல் ஸ்டிச்சஸ் போடுறதுனால நான் முன்னாடியே சொன்ன மாதிரி மேட்டோட லைஃப் வந்து ரொம்ப நாளைக்கு வரும். அட நீங்கள் வந்து மிஷின் வச்சுருக்கீங்க, அதனால் சூப்பராக வந்து மிஷினில் வந்து தச்சுக்கிட்டீங்க, எங்ககிட்ட மிஷின் இல்லை அப்போ நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து இந்த ஊசி நூலை மட்டும் வச்சு வந்து நாலு சைடும் வந்து தச்சு எடுத்தோம் பார்த்திங்களா, அது போல் தச்சு எடுத்துகிட்டு எக்ஸஸாக இருக்கிறத சிசர் வச்சு கட் பண்ணிட்டோம்னாலும் பார்க்குறதுக்கு இன்னும் வந்து நல்லா தான் இருக்கும். நான் வந்து இதை வந்து இன்னும் க்யூட் பண்ணுறதுக்காக இது போல் வந்து மேட்டுக்கு வந்து பார்டர் வந்து செஞ்சேன். இந்த மேட் பார்க்குறதுக்கு எப்படி இருக்குது, ஆனால் யூஸ் பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்குது. பார்க்குறதுக்கு எப்படி இருக்குதுன்னு மறக்காத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் நம்ம வீட்டில் வேஸ்ட்டாக தூக்கி போகிற துணியை வச்சு நம்ம இது போல் மேட்டை செஞ்சு வச்சுட்டோம்னா நம்மளோட காசு வந்து ரொம்பவே மிச்சமாகும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மேட் வந்து இந்த மழை காலத்துக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் செஞ்சு பாருங்கள். வாங்க இன்றைக்கி நம்ம ராசி கலெக்ஷன்லேருந்து இன்றைக்கான அப்டேட்ஸை பார்க்கலாம். இந்த ஒயிட் குர்த்தி வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே இந்த குர்த்தி ஃபுல்லாகவே எம்ப்ராய்டிங். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா நம்ம எட்நூறுவாய்க்கு கொடுத்துட்ருக்கோம் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட. நெக்ஸ்ட்டு வந்து இந்த கிராண்டான சூப்பரான சாரீ தான். இதோட ப்ளவுஸ் எல்லாம் பார்த்திங்கனாலே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ கிராண்டாக இருக்குன்ட்டு. இதுக்கு வந்து நம்ம வந்து ஸ்டிச்சுடு ப்ளவுஸ் தான் கொடுக்குறோம். சைஸ் பார்த்திங்கன்னா ஃபார்ட்டி டூ வரைக்கும் அவைலபிளாக இருக்குது. இந்த சாரியோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா நம்ம தௌசண்ட் ஃபோர் நைன்ட்டி நைனுக்கு கொடுத்துட்ருக்கோம்.
நெக்ஸ்ட் வந்து இந்த பியூட்டிஃபுல்லான சாரீ பார்த்திங்கன்னா நம்ம தௌசண்ட் செவன் ஃபார்ட்டி நைனுக்கு கொடுத்துட்ருக்கோம் ஃப்ரீ ஷிப்பிங்கோட. நம்ம கிட்டே இருக்க எல்லா கலெக்ஷனுமே ஃப்ரீ ஷிப்பிங். உங்களுக்கு வந்து ஆர்டர் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், மறக்காமல் உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நம்மளோட ரெகுலர் அப்டேட்ஸை தெரிஞ்சுக்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் இன்ஸ்டாகிராம் லிங்க் வந்து கொடுத்துருக்கேன், மறக்காமல் போய் செக் பண்ணி பாருங்கள். வேணும்னா வாட்ஸ்அப் குரூப்லேயும் ஜாயின் பண்ணி. நம்ம வந்து டைரக்ட் ஃப்ரம் மேனுஃபேக்சருன்றதுனால இருக்கிறதுலே நம்ம கிட்ட தான் ரொம்ப ரொம்ப கம்மியான ரேட்க்கு வந்து கொடுத்துட்டு இருக்கோம். நெக்ஸ்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு மட்டும் இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கணும்னா அவங்களுக்கும் ஷேர் பண்ணி மறக்காமல் அப்படியே லைக் பண்ணிடுங்க. உங்களோட கமெண்ட்டை நீங்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங்.